நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் யதார்த்தமா நாம வெளியில் போகும்போது நிறைய மனிதர்களை சந்திப்போம் ரோட்டோரமாக பிச்சை எடுத்துக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட கையேந்தி புழைச்சிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களெல்லாம் நின்று பார்க்கும்போது நமக்கு ஒரு நிமிஷம் அடாடா பாவமே இவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு தோணும் ஆனால் நம்ம மனசு அதுக்கு போல் ஏற்றுக்கிட்டு இவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் போகணும்னு அந்த கடவுள் எழுதி வச்சுருக்கான் போல் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தோணி அவங்களுக்கு ஏதாவது காசுக்கு பணம் கொடுத்து உதவி செய்வீங்க இல்லாட்டி சாப்பாடு கொடுத்து உதவி செய்வீங்க ஆனால் ஒரு சில பேர் அந்த மக்களை யாருமே கவனிக்கவே மாட்டாங்க தான் உண்டு த வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பாங்க ஆனால் இதில் நெகிழ்ச்சிகரமான சம்பவங்களும் நிறையவே இருக்குது சமூக வலைத்தளங்களில் நிறையவே நம்ம தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படி ஒரு சம்பவம் தான் நாமக்கல் மாவட்டத்தில் நடந்திருக்குது நாமக்கல் மாவட்டம் பஸ் ஸ்டாண்டை ஒட்டியே ஒரு போலீஸ்காரர் அந்த இருக்காரு அப்போ எது தப்பு ஒரு பொண்ணு அரை நிர்வாணத்தில் நடந்து இருக்குது அந்த ரோட்டோர கடைகளில் இருக்கிற ஜனங்கள் அந்த பொண்ணை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்காங்க அந்த பொண்ணு அங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு போகிறத எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்களே ஒழிஞ்சு அந்த பொண்ணுக்கு என்ன வேணும் ஏன் இப்படி நடக்குது என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு யாருமே கேட்கவே இல்லை ஆனா அந்த போலீஸ்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பொண்ணு கிட்ட போறாரு ஏமா உனக்கு ஏதாவது உதவி வேணுமா ஏமா இப்படி நடக்கிற என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்குறாரு அதுக்கு அந்த பொண்ணு எதுவுமே பதில் சொல்லாமல் தொடர்ந்து நடந்து போய்கிட்டே இருக்குது இந்த போலீஸ்காரரும் அந்த பொண்ணை பின்தொடர்ந்து போறாரு ஆனால் அந்த பொண்ணை கூப்பிட கூப்பிட எதுவுமே பேசாமல் போய்கிட்டே இருக்கிறதால சரி இந்த பொண்ணுக்கு என்ன ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருந்து ஒரு ஜவுளி கடை உள்ள பூந்து அங்கேருந்து ஒரு நைட்டியை வாங்குறாரு நைட்டியை வாங்கி கொண்டு வந்து அந்த பொண்ணை நிற்க வச்சு இந்தம்மா இதை போட்டுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விடுறாரு இதை போட்டதுக்கப்புறம் அந்த பொண்ணு வயிற்று பிடிச்சிக்கிட்டு அழுவுது ப தான் அழுவுது சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணை ஒரு ஹோட்டலுக்குள்ள கூட்டிட்டு போறாரு அந்த போலீஸ்காரரு உள்ள கூட்டிட்டு போயிட்டு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தோசை வாங்கி கொடுக்கறாரு அவ்வளோதாங்க அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு அவரையும் பொருட்படுத்தாமல் யாரை பக்கத்துல இருக்காங்கன்றத பார்க்க கூட இல்லை உடனே அதை முழுக்க முழுக்க வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தண்ணி கேட்குறாங்க தண்ணி கொண்டு வந்து அப்புறம் தண்ணி குடிக்கிறாங்க அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களோட இருந்து கண்ணீர் வருது இதுலேருந்தே புரிஞ்சுக்கிறாரு இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அந்த பொண்ணு வாயை திறந்து பேச ஆரம்பிக்குது ஆனால் அந்த பொண்ணு பேசுறது எதுவுமே புரியல சரி இது பேசுறது லாங்குவேஜ் வேற லாங்குவேஜ் மாதிரி தெரியுது நம்ம எதுவும் பண்ண வேணா நம்ம ஒரு போலீஸாக இருக்கும் நம்மளுடைய கடமையை செய்வோம் நம்ம ஒரு ஆசிரமத்தில் இந்த பொண்ணு கொண்டு போய் ஒப்படைச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க ஒப்படைக்கிறாரு அங்க நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க அதுல இந்த பொண்ணு பேசுற லாங்குவேஜ் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதியவர் வராரு என்ன லாங்குவேஜ்னு சொன்னா தெலுங்கு தான் இந்த பொண்ணு பேசுறது உடனே அந்த பொண்ணு பேசுறத இந்த முதியவர் முழுக்க காது கொடுத்து கேட்கறாரு அந்த பொண்ணு தான் தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் அப்பா அம்மாவோட வசித்து வந்துகிட்டு இருந்ததாகவும் அதுக்கப்புறம் தான் ஒரு திருவிழாவுக்கு வந்ததாகவும் அதில் தான் தொலைஞ்சி போனதாகவும் சொல்கிறாங்க அதுக்கப்புறம் தகவல் நேராக போலீஸுக்கு வந்து போகுது அந்த போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா போலீஸை காண்டாக்ட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் அங்கே தன்னோட பொண்ணை காணும்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இதுக்கப்புறம் தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட்டு இந்த பொண்ணை தானே சொந்த செலவில் கொண்டு போயிட்டு ஒப்படைக்கணும்னு சொல்லி அந்த நாமக்கல் போலீஸ்காரர் என்ன பண்ணுறாருனா நேராக தெலுங்கானாவுக்கு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு அவங்களுடைய அப்பா அம்மா கையில் அந்த பொண்ணை ஒப்படைச்சி ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கண்ணீர் மலுக்க கட்டி பிடிச்சி அழுவுறாங்க அதை பார்க்கும்போது அப்படி நெஞ்ச உருக வைக்குது எங்களோட மகளை நீங்க திருப்பி கொடுத்துட்டீங்க நாங்க இங்க ஒரு சின்ன திருவிழாவுக்கு வந்து போயிருந்தோம் அங்கதான் எங்க பொண்ணு எப்படி மிஸ் ஆனான்னு சொல்லிட்டு தெரியல எங்களை விட்டு போயிட்டா ஆனா நம்ம நம்ம பொண்ணு நம்ம தெலுங்கானாக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் எங்கெங்கயோ வள போட்டு இருந்தேன் ஆனா அங்க எப்படி வந்தான்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்பவும் வந்து தெரியவே இல்லை கொஞ்சம் மனநல பாதிக்க மாதிரி வந்து தெரியுது என் பொண்ணு ஆனால் எப்படியோ வந்துட்டா இருந்தாலும் பரவாயில்ல என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெற்றோரும் கையெடுத்து கும்பிடுறாங்க அந்த போலீஸ்கார மாதிரி நிறைய பேர் இருக்கிறதால தான் நம்ம தமிழ்நாட்டில் இன்னமும் வந்து மனித நேயம் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம் அந்த போலீஸ்காரரை வாழ்த்தணும் நினைச்சுங்க மறக்காமல் சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்